வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு தார் ரோட் ஃபேஸிங்ல ஒரு 16 சென்ட் பார்க்க போறோம். அதுவும் 100 அடி முகப்போட. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் டெய்லி வரும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதை நல்லபடியாக வாங்கியும் தரோம், விற்றும் கொடுக்குறோம். ஸோ வாங்க இப்போ இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா 100 அடி முகப்பு இருக்கு. அதுவும் தார் ரோட் ஃபேஸிங்கில். நம்ம பார்த்த இந்த இடத்தோட தார் ரோட் ஃபேஸிங் சொன்னோம் இல்லையா, இந்த தார் ரோட் பார்த்தீங்கன்னா 40 அடி லென்த் இருக்கிற ஒரு தார் ரோடு. இந்த தார் ரோட்ல நம்மளுக்கு 16 சென்ட்டுமே சேல்ஸுக்கு தான். இந்த 16 சென்ட்டு நம்மளுக்கு சுரண்டை டு கடையாலுருட்டிக்கு இடைப்பட்ட இடத்துல தான் இருக்கு. இந்த மெயின் ரோட் மேலேயே இருக்கு. அதுவும் கடையாலுருட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. இந்த கடையாலுருட்டி வந்து நம்மளுக்கு தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 16 சென்ட்டுமே ஃபுல்லாகவே நம்மளுக்கு சேல்ஸுக்கு தான். நம்ம சொன்ன மாதிரியே இங்கேருந்து சுரண்டைக்கு போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இந்த இடத்துக்கு நம்மளுக்கு நீங்கள் சங்கரன்கோயில், சேந்தமரம், கடையாலுருட்டி, சுரண்டை அந்த வழியாகவும் வரலாம். தென்காசி, சுரண்டை, அப்புறம் இந்த இடத்துக்கு கடையாலுருட்டி இந்த இடத்து வழியும் நம்மளுக்கு வழி வந்துக்கலாம். இந்த 16 சென்ட்டுமே ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம். இந்த இடத்தோட ப்ரைஸுங்கிறது நம்ம இந்த சைடு உள்ள லேண்டு வேல்யூவை பொறுத்து தான் ரேட் ஃபிக்ஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சென்ட்டு 7 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டாக இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ இந்த இடத்த பற்றி நீங்களும் விசாரிச்சுக்கலாம். தென் நீங்கள் அதுக்கப்புறம் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி Contact பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அந்த வீடியோ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்களால் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் thank you all, thank you, bye.